நியூயார்க் நகரத்தில் முதல் அணியாக பங்களாதேஷை உறங்க வச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. அதாவது நாக் அவுட் பண்ணியிருக்காங்க team India. India and Bangladesh T twenty world cup warm up match இன்னைக்கு நடந்ததுங்க. இந்த வார்ம் அப் மேட்ச்சில் என்ன சொல்கிறது, அதாவது இந்த நியூயார்க் கிரவுண்ட் வந்துட்டு மிகப்பெரிய கிரவுண்டு, ஓகேவா? அதாவது ஃபோர் லைன் சிக்ஸர் தூரம்லாம் வந்துட்டு ரொம்ப தூரம் இருக்குங்க. இந்தியாவிலேருந்து அமெரிக்கா எவ்வளோ தூரமும் இருக்கோ அந்த லெவலில் இருக்குது. ஹர்திக் பாண்டியா ஈஸியாக முடிச்சிட்டாரு. விண்டேஜ் ஹர்திக் பாண்டியாவாக வந்துட்டு ஃபார்முக்கு திரும்பியிருக்காரு என்றே சொல்லாங்க. இந்திய பேட்ஸ்மேன்களோட பேட்டிங் வேற லெவலில் இருந்தது. அதாவது இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. ரிஷப்பந்த் பந்து ஆடிட்டாரு, பந்தை அப்படியே சிக்ஸர் பறக்க விட்டார் என்றே சொல்லாங்க. புசுக்கி எடுத்துட்டாங்க பங்களாதேஷ் பவுலர்ஸை. பங்களாதேஷ் பவுலர்ஸால் ஒன்றுமே பண்ண முடியல, பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி. அதான் ரெண்டு பேர் வந்துட்டு ஜோலியை முடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். Hardikpandya fifty run sorry Hardikpandya வந்துட்டு ஹாட்ரிக் சிக்ஸர் வீசினாருங்க ஸ்பின்னரில். செம்ம ஃபார்முக்கு திரும்பியிருக்காரு. நாற்பது ரன் குயிக்காக அடிச்சாரு. அண்டு நம்ம ரிஷப்பந்த் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நாலு சிக்ஸர் நாலு பவுண்டரி வீசினாரு. செம்ம ஃபார்மில் இருக்காங்க. இவங்க ஃபார்முக்கு வந்தது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஹோப் என்றே சொல்லாங்க. இந்த கிரவுண்டில் வந்துட்டு பவர் ஹிட்டர் இருந்தால் தான் சைன் பண்ண முடியும், சர்வே பண்ண முடியும். அதாவது பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன், அதாவது சிக்ஸர் ஹிட்டர் பேட்ஸ்மேன் இந்திய டீமில் அது அதிகபட்சம் இருக்காங்க. ஆனால் பங்களாதேஷ் டீமை பார்க்கும்போது வெளிப்படையாக தெரியுதுங்க, எல்லாருமே வந்துட்டு நிறைஞ்ச பிளேயர்கள், சத்து இல்லாமல் இருக்காங்கன்னு வைங்களேன். எல்லாமே குள்ளமான பிளேயர்கள் என்பதால் அவங்களால மூச்சை கொடுத்து சுற்றுறாங்க. அவங்க அவங்கெல்லாம் வந்துட்டு டார்கெட் சேஸ் பண்ணனா நியூயார்க் நகரத்தில் ஒரு நூற்றி முப்பது தாங்க பெரிய ஸ்கோர் அவங்களால முடியும். பட் நூற்றி ஐம்பதெல்லாம் ஸ்கோர் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நூற்றி எண்பத்தஞ்சு ரன் ஸ்கோரை போட்டாங்களா இந்தியா, அவ்வளோதான். அவங்களும் மூச்சை கொடுத்து சுற்றுறாங்க. அப்படியே காற்று தான் வருதே தவிர பேட்லேருந்து பால் சிக்ஸர் போக மாட்டேது, பவுண்ட்ரி போக மாட்டேது என்றே சொல்லாங்க. யார் போட்டாலும் இந்திய பவுலர்ஸ் யார் போட்டாலும் விக்கெட் சராமரியாக எடுத்தாங்க. அண்டு அர்ஷ்தீப் சிங் செம்மையாக ஸ்விங் பண்ணுறாருங்க. இந்த ஆடுகளம் வந்துட்டு முதல் பவர் பிளே செம்மையாக ஸ்விங் ஆகுது. அது இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பிரித்து எடுத்துட்டாங்க. இதன் மூலம் தெளிவாக தெரிஞ்சு போச்சு, இவங்க கிட்ட பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன் கிடையாது, ஓகேவா? அதாவது பங்களாதேஷ் கிட்ட அவங்க நாக் அவுட் தாங்க. இவங்க வந்துட்டு நியூயார்க்கில் மிகப்பெரிய டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பக்கத்தில் கூட நெருங்க முடியாது. முதல் சுற்றுலேயே தகுதி பெறாமல் வெளியே போயிடுவாங்க. இங்கே வந்துட்டு எந்தெந்த டீம் பவர் ஹிட்டராக இருக்காங்களோ அவங்க தான் சர்வே பண்ண முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், ஈஸியாக வந்துட்டு பங்களாதேஷை ஊதி தள்ளிட்டாங்க. அண்டு இந்த டீமை ஊதி தள்ளின மாதிரி நம்ம குரூப்பில் பாகிஸ்தான் இருக்காங்க, அவங்களையும் ஊதி தள்ளிட்டு நியூயார்க்கில் வந்துட்டு இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனை படைப்பாங்களா? டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை இரண்டாவது முறை வின் பண்ணுவாங்களா? தோனிக்கு அப்புறம் யாருமே வின் பண்ணலங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் வின் பண்ணார். கிட்டத்தட்ட ஓடி போயிருச்சுன்னு வைங்களேன். கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சுங்க, இருபது வருஷம் முடிய போகுது. பட் rohit sharma தலைமையில் இந்தியா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை தூக்குவாங்களா நியூயார்க் நகரத்தில்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.